வலைக்கும் சலாம். வலைக்கும் சலாம் வாங்க புள்ள. வலைக்கும் சலாம்ல. வலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
ரஹ்மத்துல்லாஹ். வலைக்கும் சலாம்மா. வலைக்கும் சலாம்ல. மாஷா அல்லாஹ், ரொம்ப மஹப்பத்தா இருக்கானுவா. இதே மாதிரி எல்லா நாளும் இருந்தா எப்படி இருக்கும்?
அப்படி என்னதான்டா இருக்கு இந்த இன்ஸ்டால? எப்ப பார்த்தாலும் ரீல்ஸையே பார்த்துட்டு இருக்க.
சும்மா இருக்கனால போர் அடிக்குது மச்சி, அப்புறம் என்ன பண்றது? இதை பார்த்து தான் கழிக்க வேண்டியதா இருக்கு டைமை.
இப்படியே ரீல்ஸையே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் ரீல்ஸ் பைத்தியம் ஆயிருவ நீ.
விடு மச்சி, பார்த்துக்கலாம்.
மச்சி சும்மா பாங்குக்கு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு, வா தொழுவு போகலாம்.
மச்சி நீ போ மச்சி, இன்னும் டைம் இருக்கு மச்சி, நான் வரேன்.
சரி நான் கிளம்புறேன், நீ பின்னாடி வா.
சரி மச்சி. மணி 12:30 தானே ஆகுது, போவோம் பொறுமையாக போவோம்.
வாங்க சொல்லிட்டாங்களா? இன்னும் 1 மணி நேரம் இருக்கு தொழுகைக்கு. அங்கே போய் சும்மா உட்காந்து பயானை கேட்டுக்கிறதுக்கு இங்கே உட்காந்து 4 காசாக சம்பாதிக்கலாம். போவோம். சரி, கரெக்டாக தொழுகை மட்டும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுவோம்.
டீமே ஷூ வேற லெவல் டீமு.
தல நெய்க்கு தல, சரியான ஆஃபர் தல.
என்ன ஓஜியா?
ஓஜி தான் தல.
தலை ஜும்மாவுக்கு பாங்க் சொல்லிட்டாங்க, தொழுவு போகலாமா?
தலை ஏன் தலை அவசரப்படுற? தொழுகைக்கு நீ 1 மணி நேரம் டைம் இருக்கு தலை, ஒரு 10 நிமிஷம் முன்னாடி போகலாம் தலை.
தல வெடப்பு தல, வேணா தல, போறக்குள்ள தொழுகு இது முடிஞ்சுன்னா வெடப்பாயிரும் தல.
தலை மேட்டுப்பாளையம் எந்தெந்த பள்ளியில் எத்தனை மணி தொழுகைன்னு எனக்கு தெரியும் தலை, நம்ம போய்க்கலாம் தலை.
சரி விடு தல.
பையன் இபாத்தில் நீட்டாக பிள்ளை
ம்
தல தொழுகாச்சு, ஸ்டோரி ஒன்று போடலாமா?
போட்டலாம்.
ஆமாம் தலை, செல்ஃபி எடுக்கலாமா?
இந்த ஃபோனில் எடுங்க, இதை பயங்கரமாக இருக்கும்.
கொடு.
அழிக்கு.
தல இது வேணா தல, ஸ்னாப் போடு தல. என்ன தல நீ தல, இதுல எல்லாம் நல்லா இருக்காது தல, ஸ்னாப் போடு தல.
ஏன் தலை?
இந்தா மாப்பிள்ள ஸ்னாப் சாட்.
மச்சி தக்பீர் சொல்லிட்டாங்க. நாளைக்கு பக்ரீத் பெருநாள் தொழுகை எத்தனை மணிக்கு மெசேஜ் வந்திருக்கான்னு பாரு மச்சி.
ஆமா மச்சி, 8:30 மணிக்கு. 8 மணிக்கு கிளம்பி ரெடியாயிரு, போயிடலாம்.
8:30 மணிக்கு தானே மச்சி, 9 மணிக்கு போனா கரெக்டா இருக்கும். என்ன மச்சி?
ஏடா தொழுகையே 8:30 மணிக்கு, 9 மணிக்கு போய் துவா கேட்டு வரதா?
8:30 மணிக்கு தொழுகைன்னா 9 மணிக்கு போனாதான்டா கரெக்டா இருக்கும்.
டேய், 8:30 மணினா 8:30 மணிக்கு தான்டா தொழுகையே. தியாக பெருநாள் அன்னைக்கு தூக்கத்தை கூட தியாகம் பண்ண மாட்டியா? ஒழுக்கமா 8 மணிக்கு வந்து சேரு.
அடிக்காம சொல்லியிருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
வலைக்கும் Islam.
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீப் பாய். ஈத் முபாரக்.
வலைக்கும் சலாம். ஈத் முபாரக்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மச்சி தொழுகை முடிஞ்சுச்சு, மத்தியானம் கொத்து அடிச்சுட்டு ஜம்முன்னு வெளியே கிளம்புறோம்.
சொல்லு மச்சி. ம்
என்ன சொல்ற?
கண்டிப்பா போலாம் மச்சி.
சரி போவோம். அல்ஹம்துலில்லாஹ், பெருநாள் தொழுகை நல்லபடியாக தொழுதுட்டு வந்தாச்சு. நீ பிரியாணி சாப்பிட்டு நல்லா ஒரு தூக்கத்தை போட வேண்டியதுதான்.
ஏங்க பிரியாணி செய்யணும், போய் கறி வாங்கிட்டு வாங்க.
ஏம்பல இன்னைக்கு என்ன நாள்? பக்ரீத் பெருநாள். இன்னைக்கு போய் யாராவது கறி வாங்குவாங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணு. நம்ம சொந்தத்துல யாராவது ஃப்ரீயாக கறி டெலிவரி பண்ணுவாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணு. மணி வேற ஒன்னாச்சு, இன்னும் ஒருத்தனையும் காணோம். நீ நம்ம பிரியாணி ஆக்குவோமா மாட்டோமா? கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருக்கானுங்களே. சையது பாய் வராரு. பாய் பாய் வாங்க சையது பாய்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக் பாய்.
பாய், தோசை குர்பானி கறி தோசைங்க இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா கண்டிப்பா பாய்.
சரி,
இன்னும் ஒருத்தன் தான் கறி கொடுத்துருக்கான், மீதி ஆளுகள் எங்கே போனானையா? யாசர் பாய் வராரு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹபீப் பாய்.
வலைக்கும் சலாம்.
ஈத் முபாரக்.
ஈத் முபாரக் பாய்.
அல்ஹம்துலில்லாஹ்.
தோசை தோசை இன்ஷால்லா.
ஜஸாக்கல்லாஹ் பாய். இன்ஷால்லா கண்டிப்பா.
வரட்டுங்களா?
ஓகே. ஏ புள்ள பாத்தியில கறி வந்துகிட்டே இருக்குல்ல, இன்னைக்கு போய் கறி வாங்கிட்டு சொல்ற சின்ன புள்ளத்தானம்மா. இந்தா பிரியாணி ரெடி பண்ணு. மச்சி வா மச்சி, தரியா சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்குவோம். நான் வந்துட்டான்டா, நீ போட்டாவே எடுக்க விட மாட்டான், சொல்லிட்டே இருப்பான்டா இவன்.
மச்சி ஃபுல் சைஸ் ஒரு ஃபோட்டோ எடு.
ஏய் ஃபுல் சைஸ்ல 3 போட்டோ எடுத்தாச்சுடா. வேற ஏதாவது போஸ்ட் கொடுறா.
என்ன சொல்ற? வேற ஒரு போஸா?
ஐயோ பயங்கரமா இருக்கு வேற.
வேறயா?
ஐயோ கொடூரமா இருக்குடா.
இங்கே சிம்பிளா நீட்டா இருந்தா போதும், ரொம்ப கசகசன்லாம் வேணாம்.
சரி சரி
நீ ஐபோனு கொண்டு வரலையே இருக்கு.
சூப்பரா இருக்கு. இது ஓகேவா?
சரி ஓகே.
மச்சி இங்க இங்க ஏ மச்சி மச்சி இங்க என்ன ஸ்டைலா நிக்கிற ஒரு போட்டோ எடு. இப்படி இங்க இந்த மாதிரி,
வீரம்.
இங்க இந்த மாதிரி எடு. மச்சி மச்சி அந்த பாறையில் நிக்கிற ஒரு போட்டோ எடுக்கிறியா?
வேணாம் மச்சி, உனக்கு கல்யாணம் வேற ஆக போகுது, வலிக்கு விழுந்துரு.
உன்னை எப்படிதான் போட்டோ எடுக்கிறது?
நீ இப்படியே நில்லு, இப்படியே ஒரு போட்டோ எடுத்துடலாம், வேற லெவல்ல இருக்கு.
அல்லா என்ன மச்சி சொல்ல, ஒரு யூனிக்கா எடுக்கலாம்னு பார்த்தேன். போ மச்சி.
சரி தர்வேசு, அடுத்த வருஷம் நம்மளும் குர்பானி கொடுக்கணும் தர்வேசு.
இன்ஷால்லா கண்டிப்பா கொடுப்போம். நம்ம எல்லாம் துவா செய்யட்டும்.
கண்டிப்பாக கொடுக்கணும் தர்வேசு.
இன்ஷால்லா கண்டிப்பா கொடுக்கணும்.
சார்
உங்களையெல்லாம் நினைச்சா பரிதாபப்படுறதா இல்லை பாவப்படுறதா இல்லை உங்களுடைய குர்பானி கொடுக்கணும்னு நினைக்கிற நல்ல எண்ணத்தை நினைச்சு சந்தோஷப்படுறதான்னு எனக்கு தெரியல. மச்சி, நீங்க எல்லாருமே வருஷம் வருஷம் ஒரு நாள் குர்பானி கொடுக்கறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஆனா ரப்பே வந்துட்டு நமக்கு வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நமக்கு வந்துட்டு நம்மளே குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். சொல்லட்டுமா?
சொல்ல மச்சி, கேட்குறோம்.
இல்லை மச்சி, கேட்குறோம்.
ஜும்மா அன்னைக்கு பாங் சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நபரா வந்துட்டு பள்ளிக்குள்ள நுழைஞ்சிங்க அப்படின்னா ஒட்டகத்தை குர்பானி கொடுத்தா நன்மை நம்ம எல்லாத்துக்குமே கிடைக்குது.
மாஷா அல்லாஹ்.
இன்றைய பொருளாதார சுச்சுவேஷன்ல வந்துட்டு ஒட்டகத்தை நம்மளால குர்பானி கொடுக்க முடியுமா?
இல்லை மச்சி, கொடுக்க முடியாது.
முடியாது.
கண்டிப்பா முடியாது. இரண்டாவது பள்ளிக்குள்ள நுழையக்கூடிய நபருக்கு வந்துட்டு மாட்டை குர்பானி கொடுத்தா நன்மை அவருக்கு கிடைக்குது. அதே மாதிரிதான் மூணாவது வரக்கூடிய நபருக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மையும், நாலாவது வரக்கூடிய நபருக்கு கோழியை குர்பானி கொடுத்த நன்மையும், அஞ்சாவது வரக்கூடிய நபருக்கு முட்டையை குர்பானி கொடுத்த நன்மையும் கிடைக்குது. இது எல்லாமே நமக்கு ஜும்மா அன்னைக்கு கிடைக்குது. அப்ப நம்ம வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் லேட்டா வராம ஜும்மா வந்துட்டு ஒரு பொடுபோக்கா நினைக்காம வியாபாரம் மட்டுமே ஒரு குறிக்கோளாகவும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மட்டுமே பார்த்து நம்ம வாழ்க்கையை கழிக்கிறதாகவும் வெறும் கெத்துக்காக மட்டுமே ஜும்மா அன்னைக்கு ரெடியாகி போகக்கூடிய மக்களாகவும் இல்லாம கரெக்டா ஜும்மா அன்னைக்கு பாங் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம நுழைஞ்சோம் அப்படின்னா வாரத்தை ஒரு நாள் ஜும்மா, மாசத்துல 4 நாள் ஜும்மா, நீ உயிரோடு இருக்கக்கூடிய காலம் எல்லாம் எத்தனை ஜும்மா உன்னை வந்து சேரும், நீ எத்தனை ஜும்மாக்கும் நீ கரெக்டா உள்ள போய் சேர்ற, இந்த குர்பானி கொடுத்த நன்மைகள் எல்லாத்தையும் நீ சம்பாதிக்கிற அப்படின்னா உன்னுடைய மரணம் வரையிலையும் நீ எத்தனை குர்பானி கொடுத்த நன்மையை நீங்களாம் சம்பாதிப்பீங்க. எனக்கும் முதல் கொண்டு தான் நான் சொல்றேன், எல்லாத்துக்குமே நான் சொல்றேன், ஜும்மா வந்துட்டு ஒரு பொடுபோக்கா நினைக்காதீங்க. ஜும்மா அன்று தொழுகைக்கு நீங்கள் அழைக்கப்பட்டால் உங்களுடைய வியாபாரத்தை விட்டு விடுங்கள், அதுவே உங்களுக்கு சிறந்தது. அல் குர்ஆன். இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லாரும் சீர்திருத்திக்குவோம்.
இன்ஷா
இனி
இன்ஷா அல்லாஹ்
அல்லாஹ் மச்சி,
வரக்கூடிய
கண்டிப்பா திருத்திக்கலாம் மச்சி.
கண்டிப்பா.
காலகட்டத்துல குர்பானி வார வாரம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம அடையணும். அதுக்கு அல்லாஹ் வந்து நமக்கு தௌஃபீக் புரியணும் இன்ஷா அல்லாஹ்.
ஆமீன்.
இன்ஷா அல்லாஹ் மச்சி, கண்டிப்பா.
கண்டிப்பா மச்சி.
ஜஸாக்கல்லாஹ் மச்சி.
ஈத் முபாரக்.
ஈமான் கொண்டவர்களே, ஜும்ஆவுடைய நாளில் தொழுகைக்காக நீங்கள் அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹுவை தியானிக்க பள்ளிக்கு விரைந்து செல்லுங்கள். நீங்கள் அறிபவர்களாக இருப்பின் இதுவே உங்களுக்கு மிக மேலான நன்மையுடையதாகும். பின்னர் தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டதும் பள்ளியிலிருந்து வெளிப்பட்டு பூமியில் பரவிச் சென்று அல்லாஹ்வுடைய அருளை தேடிக்கொள்ளுங்கள். அன்றியும் நீங்கள் வெற்றியடையும் பொருட்டு அல்லாஹுவை அதிகம் தியானம் செய்யுங்கள்.